சீதா அம்மா மாய அம்மா, ஆன்மீக கதைகள். ஜெய் ஸ்ரீராம். தியாகராயரின் புகழ் வீட்டுத் திண்ணையில் அமர்ந்தபடி கண்களை மூடியவாறு ராமஜபம் செய்து கொண்டிருந்த தியாகராஜர் குரல் கேட்டு சற்றென்று கண்விழித்தார். எதிரே ஒரு வயதான தம்பதி, அருகே குப்பிய கரங்களுடன் ஒரு இளைஞன். மெல்லிய குரலில் அந்த முதியவர் பேச ஆரம்பித்தார். சுவாமி, நாங்கள் வடக்கே ரொம்ப தூரத்திலிருந்து கால்நடையாக சேத்ராடனம் பண்ணிட்டு வரோம். நாளைக்கு ராமேஸ்வரம் போகணும். இன்று ஒரு ராத்திரி மட்டும் உங்கள் இடத்துல தங்கிட்டு காலை பொழுது விடிஞ்சதும் கிளம்பிடுறோம். தயவு செஞ்சு எங்களுக்கு உதவி செய்யணும். மெல்லிய குரலில் பேசினார் அவர். வயதான அந்த தம்பதியின் அழுக்கு படிந்த உடைகள், முகங்களில் தெரிந்த களைப்பு, வாட்டம் மற்றும் பேச்சில் தெரிந்த ஆயாசம் இவற்றையெல்லாம் தாண்டி அம்மூவரின் முக லாவண்யமும் தெய்வீக அம்சமும் தியாகராஜரை என்னவோ செய்ய அவருக்கு ஒருவித பக்தி மயக்கம் ஏற்பட்டது. ஒரு கணம் நிலை தடுமாறியவர் பின் மெலிதான புன்னகையுடன் இரு கரங்களையும் கூப்பி அவர்களை வணங்கினார். அதற்கென்ன, பேஷா தங்கலாம், இரவு போஜனம் பண்ணிட்டு நிம்மதியாக தூங்குங்கோ. அவர்களை உள்ளே அழைத்துச் சென்று அமரச் செய்தவர் பின் அடுக்களையை நோக்கி உரத்த குரலில், கமலா, கமலா, குடிக்க தீர்த்தம் கொண்டு வா என்றார். அடுத்த கணம் தீர்த்தச் சொம்பு சகிதம் அங்கே வந்த கமலாம்பாளின் கண்கள் அங்கு அமர்ந்திருந்த புதியவர்களைக் கண்டு வியப்பில் விரிந்தன. யாருவங்க? கமலா, தியாகராஜரின் குரல் அவளை தட்டி எழுப்பியது. கமலா, இவங்க நமது விருந்தாளிகள். இன்று நமது கிரகத்தில் தங்க போகிறாங்க. ராத்திரி உணவை இவங்களுக்கு சேர்த்து தயார் செஞ்சிரு. தீர்த்தச் சொம்பை அவளிடமிருந்து வாங்கியவர் இயல்பாய் பேசினார். அவர், அடடா, வீட்டில் ரெண்டு பேருக்கு போதுமான அளவு அரிசியே இல்லை. இப்போ போய் அஞ்சு பேருக்கு உணவு தயாரிக்கணும்னா நான் அரிசிக்கு எங்கே போவேன்? சரி சரி, பக்கத்து வீட்டில் போய் அரிசி வாங்கிட்டு வர வேண்டியது தான். உள்ளுக்குள் எண்ணியவள் பின் எதையுமே வெளிக்காட்டாமல் புன்னகையுடன் அவருக்கு தலையசைத்துவிட்டு அடுக்களையை நோக்கி விரைந்தாள். போன வேகத்திலேயே அங்கிருந்த பாத்திரங்களில் ஒன்றை கையில் எடுத்தவள் பின் அதை யார் கண்ணிலும் படாமல் இருக்க புடவையால் மறைத்தவாறு அங்கிருந்து வெளியே வந்த அக்கணம் அந்த சிறிய கூடத்தில் அமர்ந்திருந்த அந்த முதியவரின் குரல் அவளை தடுத்து நிறுத்தியது. அடடா, எங்கே போறீங்கம்மா? எங்களுக்கெல்லாம் ஒன்றும் நீங்கள் சிரமப்பட வேண்டாம். எங்ககிட்ட வேண்டிய அளவுக்கு தேனும் தெனைமாவும் இருக்குது. ரெண்டையும் பிசைஞ்சு ரொட்டி தட்டி நம்ம எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்லாமே. அவளின் மனதை படம் பிடித்து காட்டியது போன்று பேசியவரை வியப்புடனும் தர்ம சங்கடத்துடனும் அவள் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவள் சற்றும் எதிர்பாராத வகையில் கையில் தேனும் தினைமாவும் அடங்கிய ஒரு சிறிய பையை அவளிடம் நீட்டினார் அந்த முதியவர். தயக்கத்துடனும் சங்கோஜத்துடனும் அதனை பெற்றுக்கொண்ட அவள் உணவு தயாரிக்க அடுக்களை நோக்கி விரைந்தாள். அன்று இரவு அனைவரும் அந்த ரொட்டியை சாப்பிட்டு பசியார தியாகராஜர் அவர்களுடன் விடிய விடிய பேசிக்கொண்டிருந்துவிட்டு பின் ஒரு கட்டத்தில் உறங்கிப் போனார்.
பொழுது விடிந்தது. காலை கடன்களை முடித்துவிட்டு கூடத்தில் அமர்ந்து வழக்கம் போல கண்களை மூடியவாறு ராமநாமத்தை ஜபித்தவாறு இருந்த தியாகராஜர் குரல் கேட்டு கண்களை திறந்தார். சுவாமி! எதிரே புன்னகையுடன் அந்த முதியவர். அருகே அவரின் பாரியாளும் மற்றும் அந்த இளைஞனும். அந்த முதியவர் தொடர்ந்தார். ரொம்ப சந்தோஷம். நாங்கள் காவேரியில் ஸ்நானம் பண்ணிட்டு அப்படியே கிளம்புறோம். ராத்திரி தங்க இடம் கொடுத்து வாய்க்கு ருசியாக ஆகாரமும் கொடுத்து அன்பா உபசரித்ததுக்கு மிக்க நன்றி. கும்பிய கரங்களுடன் அந்த முதியவர் பேச அருகே அந்த மூதாட்டியும் இளைஞனும் அவரின் வார்த்தைகளை ஆமோதிப்பது போன்று தலையசைத்தவாறு நின்றிருந்தனர். சொல்லிவிட்டு மூவரும் அங்கிருந்து கிளம்ப தியாகராஜரும் அவர்களை வழி அனுப்பும் நிமித்தமாய் அவர்களுடன் வாசலுக்கு வந்தார். அவர்கள் மூவரும் வாசலை கடந்து தெருவில் இறங்கி நடக்க ஆரம்பிக்க அவர்கள் செல்வதை கண்ணிமைக்காமல் பார்த்தவாறு நின்றிருந்த தியாகராஜரின் கண்களில் சட்டென்று ஒரு தெய்வீக காட்சி. இப்போது அந்த வயோதிகர் ஸ்ரீராமனாகவும் அந்த மூதாட்டி சீதையாகவும் அந்த இளைஞன் அனுமானாகவும் தோற்றமளிக்க அவருக்குள் இனம் புரியாத ஒரு பதபதைப்பு. கண்கள் பனி சேர நா தழுதழுக்க தன்னை மறந்து பக்தி பரவசத்தில் ஆனந்த கூத்தாடினார். என் தெய்வமே, தசரத குமாரா, ஜானகி மணாளா, நீயா நீயா என் இல்லத்துக்கு வந்தாய்? என்னே நாங்கள் செய்த புண்ணியம், என்னே நாங்கள் செய்த பாக்கியம். அடடா அடடா, வெகு தூரத்திலிருந்து நடந்து வந்தாய் என்று சொன்னாயே, உன் காலை பிடித்து அமுக்கி உன் கால்வலியை போக்குவதை விடுத்து உன்னை தூங்க விடாமல் விடிய விடிய பேசிக்கொண்டே இருந்தேனே. ஐயோ மகா பாவி நான். என் வீட்டில் தரித்திரம் தாண்டவமாடுறதுன்னு தெரிஞ்சு ஆகாரத்தையும் கொண்டு வந்ததுடன் ஒரு தாய் தகப்பனாயிருந்து எங்கள் பசியை போக்கினாயே. உனக்கு அநேக கோடி நமஸ்காரம் ஐயா, ஐயா கோடி நமஸ்காரம். நடு வீதி என்பதையும் மறந்து கண்ணீர் மல்க கதறி அழுதார் தியாகராஜர். அப்போது அவர் திருவாயில் அனிச்சையாய் சீதாம்மா மாயம்மா என்ற கீர்த்தனை பிறந்தது. ஸ்ரீராம் ஜெயராம், ஜெய ஜெய சீதாராம்.